Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
கிருபையை குறித்து ஒரு புதிய தொடர் போதனை ஆரம்பித்தேன். அதற்கு பெருகுகிற கிருபை என்று தலைப்பும் கொடுத்திருந்தேன். தலைப்பு ரோமர் ஐந்தாம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலிருந்து வருகிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் அங்கே கூறுகிறார், பாவம் பெருகிற இடத்திலே கிருபை இன்னும் அதிகமாய் பெருகிற்று என்று. இந்த போதனை ரொம்ப கிறிஸ்தவ வாழ்க்கைக்கே ரொம்ப முக்கியமானது என்று நினைக்கிறேன். ஏன் என்று சொன்னால், கிறிஸ்தவ ஜீவியமே இதிலிருந்து நமக்கு விளங்கிவிடும். கிறிஸ்தவ ஜீவியத்தை குறித்து சொல்ல வேண்டும் என்றால், எபேசியர் ரெண்டாம் அதிகாரம் முதலாம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம், நாம் எல்லாரும் பாவத்திலும் அக்கிரமத்திலும் மரித்து கிடந்தோம் என்று சொல்லப்பட்டிருக்கு, செத்து கிடந்தோம்னு. அப்படி பாவத்தினால் பாதிக்கப்பட்டு ஆவிக்குரிய ஜீவனை இழந்து தான் ஒஸ்ட் கண்டிஷன். ஒரு மனுஷன் என்ன கண்டிஷனில் இருக்கிறான்னு செத்துட்டாருன்னா அப்புறம் அதை விட ஒஸ்ட் கண்டிஷன் கிடையாது. இது ஆவிக்குரிய விதத்தில் ஒஸ்ட் கண்டிஷன், இருக்கிறதுல மோசமான கண்டிஷன். செத்து கிடந்தோம். எப்படி கர்த்தர் நம்ம உயிர்ப்பிக்கிறார், எப்படி நம்மை அதிலிருந்து எழுப்பி நல்ல நிலை கொண்டு வர்றாரு. கிருபையினாலே நீங்கள் விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள் என்று சொல்லியிருக்கிறார். கிருபையை கட்டவிழ்க்கிறார். கிருபையை கட்ட அவிழ்த்து தான் அந்த செத்து கிடக்கிறவனை எழுப்பி உயிர் பெற செய்து அவனை உன்னதங்களில் உட்கார வைத்து நற்கிரியைகளை செய்யக்கூடியவனாக அவனை மாற்றி இப்படியெல்லாம் செய்கிறார். கிருபை வந்து ரட்சிக்கிறது மட்டும் இல்லை, ரட்சித்து பிறகு ஒவ்வொரு நாளும் நடத்தி தேவனுடைய நோக்கங்களை நிறைவேற்றுகிறவனாக, வெற்றிகரமான வாழ்க்கையுடையவனாக அவனை மாற்றுகிறது தான் கிருபை செய்கிற வேலை. கிறிஸ்தவ ஜீவியத்தை நல்லா புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்த போதனையை நன்றாய் புரிந்து கொள்வது அவசியம். ஆகவே தொடர்ந்து பார்ப்போம். இன்றைக்கு யாக்கோபை குறித்து பார்க்க போகிறோம். யாக்கோபு அதை போன்ற ஒரு பர்ஃபெக்ட் ஸ்டோரி. இந்த இந்த ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா, பாவம் பெருகி கெட்டுப்போன ஒரு மனுஷன், ரொம்ப காம்ப்ளிகேட்டட் மனுஷன், சிக்கலான மனுஷன் யாக்கோபு. ரொம்ப தந்திரம் மந்திரம் தான் அவன் கதை. ஏமாத்து பேர் வழியாக இருந்தான். எத்தன் இப்படிப்பட்ட ஒரு ஆள். ஏன்னா பாவம் உள்ள பெருகுது. அப்பேற்பட்ட பாவம் பெருகிற இடத்துல எப்படி கிருபை வந்து பெருகி அவனை மாற்றினது என்பதை குறித்து தான் இப்போ போதிக்க போகிறோம். நான் வாசிக்கிறேன். முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் ஆதியாகமத்தில் இருபத்தி ரெண்டாம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். ராத்திரியில் எழுந்திருந்து யாக்கோபை குறித்து சொல்லியிருக்கிறது, தன் ரெண்டு மனைவிகளையும் தன் இரண்டு பணிவிடைக்காரிகளையும் தன்னுடைய பதினோரு குமாரரையும் கூட்டிக் கொண்டு யாப்போக்கு என்கிற ஆற்றின் துறையை கடந்தான். அவர்களையும் சேர்த்து ஆற்றை கடக்க பண்ணி தனக்கு உண்டான யாவையும் அக்கறைப்படுத்தினான். யாக்கோபு பிந்தி தனித்திருந்தான். அப்பொழுது ஒரு புருஷன் பொழுது விடியும் அளவும் அவன் உடனே போராடி அவனை மேற்கொள்ளாததைக் கண்டு அவனுடைய தொடை சந்தை தொட்டார். அதனால் அவருடனே போராடுகையில் யாக்கோபின் தொடை சந்து சுளுக்கிற்று. அவர், நான் போகட்டும், பொழுது விடுகிறது என்றார். அதற்கு அவன், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடமாட்டேன் என்றான். அவர், உன் பேர் என்ன என்று கேட்டார். யாக்கோபு என்றான். அப்பொழுது அவர், உன் பேரினி யாக்கோபு எனப்படாமல் இஸ்ரவேல் எனப்படும், தேவனோடும் மனிதரோடும் போராடி மேற்கொண்டாயே என்றார். அப்பொழுது யாக்கோபு, உம்முடைய நாமத்தை எனக்கு அறிவிக்க வேண்டும் என்று கேட்டான். அதற்கு அவர், நீ என் நாமத்தை கேட்பானேன் என்று சொல்லி அங்கே அவனை ஆசீர்வதித்தார். அப்பொழுது யாக்கோபு, நான் தேவனை முகமுகமாய் கண்டேன், உயிர் தப்பி பிழைத்தேன் என்று சொல்லி அந்த ஸ்தலத்துக்கு பெனியேல் என்று பெயரிட்டான். அவன் பெனியேலை கடந்து போகையில் சூரியன் உதயமாயிற்று. அவன் தொடை சுளுக்கினாலே நொண்டி நொண்டி நடந்தான். அவர் யாக்கோபுடைய தொடைச்சந்து நரம்பை தொட்டபடியால் இஸ்ரவேல் புத்திரர் இந்நாள் வரைக்கும் தொடைச்சந்து நரம்பை புசிக்கிறதில்லை. இந்த யாக்கோபை குறித்த வாழ்க்கை சரித்திரத்தில் நீண்ட சரித்திரம் நிறைய சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் இந்த பகுதியை பார்க்க போகிறோம். ஒரு தெய்வீக மனுஷனோட, இதை பற்றி இங்கிலீஷ் பைபிளெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெசில்டு வித் அ மேன்ன்றது எம் கேபிட்டல் போட்டிருப்பாங்க. ஏன்னா தேவனே மனுஷனாய் அவனுக்கு தோற்றமளித்து அங்கே அவனோடு போராடினார் என்பது இங்கே விளங்குகிறது. அப்போ தேவனோடு போராடின ஒரு மனுஷன் யாக்கோபு, அதை குறித்த ஒரு சம்பவம் தான் இது. இந்த சம்பவத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து வாழ்க்கையை மறுரூபமாக்கக்கூடிய ஒரு சந்திப்பு, தெய்வீக சந்திப்பு இங்கே ஏற்படுகிறது. Divine encounter, a life transforming encounter. வாழ்க்கையை மாற்றக்கூடிய தெய்வீகமான ஒரு சந்திப்பு இங்கே ஏற்படுகிறது. இது ஏதோ அவனுக்கு நடந்த ஒரு சம்பவத்தை கதை மாதிரி இங்கே சொல்லலை. நம்ம ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையிலையும் பாவியாக இருக்கிற ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில், கெட்டுப்போன ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை மாற்றுகிறதுக்கு தேவன் எப்படி செயல்படுகிறார், எப்படி அவனோடு இடைபடுகிறார், எப்படி அவனுடைய வாழ்க்கையில் நுழைந்து அவர் போராடி மாற்றுகிறார், அவருடைய கிருபை எப்படி ஒரு கிரியை நடப்பித்து அவனை மாற்றுகிறது என்பதை இந்த சம்பவம் அருமையாய் போதிக்கிறது. அதனால தான் நீங்கள் நானும் கவனிக்க வேண்டும். இது ஏதோ கதை கிடையாது. இது நமக்கு என்ன சொல்லுகிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். இது நமக்கு என்ன சொல்லுறதுன்னு பார்க்கணுன்னா, இந்த இப்போ நான் வாசித்தேன் இல்லையா, அந்த பகுதியிலே இந்த கதையை குறித்து நான்கு காரியங்கள் கவனிக்க வேண்டும். ஒன்று, இந்த சந்திப்பு தேவனோடு கூட மனுஷனுக்கு தனிப்பட்ட விதத்திலே ஏற்படுகிற ஒரு சந்திப்பாக இருக்க வேண்டும். ஒரு பர்சனல் என்கவுண்டர். ஒவ்வொரு மனுஷனும் தேவனை தனிப்பட்ட விதத்தில் அறிந்திருக்க வேண்டும்.
அவரோடு தேவனோடு கூட இப்படி ஒரு சந்திப்பு ஒவ்வொரு மனுஷனுக்கும் உண்டாக வேண்டும் என்பது அவசியம். இருபத்தி நாலாம் வசனம் எப்படி சொல்லுகிறது? யாக்கோபு பிந்தி தனித்திருந்தான், அப்பொழுது ஒரு புருஷன் பொழுது விடியும் அளவும் அவனோடே போராடின்னு. பிந்தி தனித்திருந்தானாம். இந்த கதை வர்றதுக்கு முன்னால் எங்கேருந்து வர்றோன்றதை கொஞ்சம் கவனிங்க. யாக்கோபுடைய கதையை கொஞ்சம் முன்னாடி பேக்கப் பண்ணி கவனிங்க. தன்னுடைய சகோதரனாகி ஏசாவோட ஆசீர்வாதத்தை தன்னுடைய தகப்பனை ஏமாற்றி அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு அதன் விளைவாக ஏசாவுக்கு ரொம்ப கோபம் வந்து ஏசா வந்து அவனை கொல்ல போறான்றான். எங்கள் அப்பா சாகட்டும், செத்த பிறகு மொதல் வேலையாக இவனை கொலை பண்ண போகிறான்றான். உடனே அவன் என்ன பண்ணுறான், அங்கேருந்து ஓடி வந்து தன்னுடைய மாமன் வீட்டுக்கு, லாபான் என்கிற தன்னுடைய தாயாருடைய சகோதரனுடைய வீட்டுக்கு போகிறான். அங்கே போய் அவனோட தங்கியிருந்து அவனுடைய மகள்களை ரெண்டு பேரை கல்யாணம் பண்ணி இன்னும் சில பெண்களெல்லாம் கல்யாணம் பண்ணி இருபது வருஷம் அங்கே வாழுகிறான். அந்த லாபான் இவனை விட பொல்லாதவன், இவனை விட ரொம்ப காம்ப்ளிகேட்டட் ஆளவன், ரொம்ப தந்திர மந்திரக்காரன் அவன். அவன்கிட்ட தப்பிச்சம் பொழைச்சோன்னு இருபது வருஷத்துக்கு பிறகு அப்பா நான் போகிறேன் ஆளை விடுன்னு சொல்லி அங்கேருந்து கிளம்பி திரும்ப வருகிறான். ஏன்னா இவனா கிளம்பல, கர்த்தர் சொல்கிறார் போ அப்படின்னு, உன் தகப்பன் வீட்டுக்கு திரும்பி போ, நேரம் வந்துருச்சு, நான் உன் கூட இருப்பேன்னு சொல்லி அனுப்புகிறார். அதனால் அங்கேருந்து திரும்புகிறான். திரும்பும்போது வழியில் பயம், ஏன்னா ஏசா கொலை பண்ணி போடுவேன்னு சொல்லியிருக்கிறான். இருபது வருஷமாக வீட்டுக்கு போகல இவன். அப்போ அந்த பயத்தில் திரும்பி வந்துக்கிட்டு இருக்கிறான். அண்ணங்காரன் என்ன பண்ணுவானோன்னு திரும்பி வந்துகிட்டு இருக்கிறான். இவனுடைய ஆட்கள் கொஞ்சம் முன்னால் போனவங்க போய் பார்த்துட்டுன்னு சொல்கிறாங்க, உங்களுடைய அண்ணங்காரன் அவன் நானூறு பேர்களோட உங்களை சந்திக்க வந்து கொண்டிருக்கிறான், எதிர்கொண்டு வருகிறான், நீங்கள் வர்றீங்கன்னு கேள்விப்பட்டு எதிர்கொண்டு வர்றான் அப்படின்றாங்க. நானூறு பேரோட வர்றானா, கண்டிப்பாக ஏதோ சதி நடக்குதுங்க, நம்மளை ஏதோ பண்ண போகிறான்னு நினச்சிட்டு பயந்து கலங்கி போயிட்டான். கலங்கி போயிட்டு தன்னுடைய வேலையாட்களை விட்டு ஒரு மூணு நாள் குரூப்பாக பிரித்து அவர் அவர்கிட்ட கொஞ்சம் ஆடு மாடுகளெல்லாம் கொடுத்து கொஞ்சம் வெகுமதிகளெல்லாம் கொடுத்து தன்னுடைய சகோதரனுக்கு குரூப் குரூப்பாக போய் ஒன்று முன்னால் ஒன்று பேட்ச் பேட்சாக போய் இந்த வெகுமதிகள்லாம் கொடுங்க, உங்கள் சகோதரன் வந்துக்கிட்டு இருக்கிறாரு, அவருடைய வேலைக்காரனுங்க நாங்கள், உங்களுக்கு செய்தி அனுப்பிச்சிருக்காரு, உங்களுக்கு இந்த வெகுமதிகளை கொடுத்துருக்கிறாருன்னு சொல்லி அந்த ஆளுடைய மனசை கொஞ்சம் இது பண்ணுங்கன்னு சொல்லி அனுப்புகிறான். அனுப்பிட்டு இவன் பின்னால் கடைசியில் இவன் குடும்பத்தோடு வந்துக்கிட்டு இருக்கிறான். வந்துகிட்டு இருக்கும்போது அங்கே யாப்போக்குங்கிற ஒரு துறை கடக்கிறார்கள். எல்லாம் கடந்து இரவாயிடுச்சு. ஒரு இடத்துல தங்கலான்னு சொல்லி தன்னுடைய குடும்பத்தாரெல்லாம் ஒரு இடத்துல தங்க வச்சுட்டு இவன் தனித்திருந்தான் என்று பார்க்கிறோம். அந்த அங்கே தான் அந்த கதை வந்து ஜாயின் ஆகுது. தனித்திருக்கிறான். வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை, ரொம்ப முக்கியமான ஒரு நேரம் இது. நாளைக்கு அவனுடைய சகோதரனை சந்திக்க போகிறான். சகோதரன் வந்துகிட்டு இருக்கான்.
ரெண்டு பேரும் சந்திக்க போகிறாங்க. இரவாயிடுச்சு, தங்கணும். அடுத்த நாள் பெரிய ஒரு சம்பவம் நடக்க போகிறது. என்ன நடக்க போகிறதுன்னு தெரியல அவனுக்கு. கொலை நடக்குமா இல்லை மன்னிப்பானா, என்ன நடக்கும்னு தெரியல. தனித்திருக்க வேணும் என்று விரும்புகிறான். கொஞ்சம் யோசிக்கணும், திட்டமிடணும், ஜெபிக்கணும், கர்த்தரை நாடணும்னு விரும்புகிறான் போல இருக்கு. அவன் தனித்திருக்கிறான். தனித்திருக்கும் போது தான் அங்கே ஒரு புருஷன் வந்து அவனோட போராடுகிறார் என்று வாசிக்கிறோம். தேவன் அவனோட இடைப்படுகிறார். போராடுகிறார்னா, மனுஷர்கள் பாருங்க, எப்போவுமே நம்முடைய சொந்த வழியில் போகிறவங்க. நம்ம பாவம் வந்து நமக்குள்ளே வந்து அப்படிப்பட்ட ஒரு பாதிப்பை ஏற்படுத்திருக்கு. கடவுள் என்ன வழியை வச்சிருக்கார் நமக்கு, அவர் என்ன சொல்கிறாரு, அவர் சித்தம் என்ன, இதெல்லாம் யோசித்து பார்க்க நேரம் கிடையாது பாருங்கள். நம்ம வந்து எப்போவுமே நம்ம அறிவு கொண்டு நம்ம வழியில் வாழ்கிற ஆட்கள், நம்ம விருப்பம், எனக்கு இது வேணும் எனக்கு அது வேணும், அப்படி தான் போகிற ஆட்கள் பாருங்கள். அப்போ யாக்கோபு ரொம்ப அப்படிப்பட்டவன். அப்படிப்பட்ட ஒரு உலக பிரகாரமான ஒரு மனுஷன் அவன். அவனோடு கர்த்தர் இடைப்பட விரும்புகிறார், அவனை மாற்ற விரும்புகிறார். இதை ஒரு தருணமாக பயன்படுத்துகிறார். அவனுடைய வாழ்க்கையில் ஒரு கஷ்ட நேரம் இது. தவிக்கிறான், பயப்படுறான், கலங்குகிறான், கர்த்தரை தேடுறான். இந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்டு அவனுக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும்படியாக கர்த்தர் அவனை தேடி வந்திருக்கிறாரு, அவனோடு கூட இடைப்படுகிறார். இதில் வந்து ஒரு காரியத்தை கவனிக்கணும். அவனுக்கு மட்டும் இல்லை, ஒவ்வொரு மனுஷருக்கும், ஒவ்வொருவரும் தேவனை தனிப்பட்ட விதத்தில் அறிந்திருப்பது ரொம்ப முக்கியம். பாருங்க, சில நேரத்தில் நம்ம ஒரு கும்பலோட கர்த்தரை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடுறோம். ஒரு குடும்பத்தில் பிறக்கிறோம். இப்போ நான்லாம் ஒரு நல்ல கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்து அப்படியே வளர்ந்தேன். எப்போவுமே பைபிள் வாசித்தோம், பாடினோம், கோயிலுக்கு போனோம், வந்தோம். ஒரு ஞாயிற்றுக்கிழமை கூட கோயிலுக்கு போகாமல் இருந்து எனக்கு ஞாபகம் கிடையாது. இப்படியெல்லாம் வளர்க்கப்பட்டோம், எல்லாம் பண்ணோம். அப்படி போயிட்டு வந்ததுனால அப்படியே குரூப்பாக போகிறோம். ரொம்ப சர்வசாதாரணம் இதெல்லாம் எங்களுக்கு. எல்லா மீட்டிங்கும் போவோம், மியூசிக்கை வாசிக்கிறது, ஏதாவது உதவி செய்கிறது, இது மாதிரி தான் வேலையில் இருந்தோம். அப்போ கர்த்தரை பின்பற்றுறது, கர்த்தரை நேசிக்கிறது, கர்த்தருக்கு பயந்து வாழ்கிறதுங்கிறது அடிப்படை வாழ்க்கையில் ஒரு அடிப்படை காரியமாக அங்கே இருந்தது பாருங்கள். அப்படி இருந்து வர்ற வேலையில் நாங்கள் குரூப்பில் இருந்தபடினால எந்த ஒரு தேவை இருந்தாலும் எது பிரச்சனை இருந்தாலும் எங்கள் வீட்டில் கவனிச்சிக்கிறாங்க. நான் எதுக்காகவும் கர்த்தரை விசுவாசிக்கவோ அல்லது எதுக்கும் பயந்து ஓடி ஒளியவோ அப்படிலாம் அவசியம் இல்லை. சின்ன சின்ன விவகாரங்கள் அப்பப்போ நடக்கும். பட்டு காசு இல்லை, அது இல்லை, இது இல்லை, நாளைய பற்றி கவலை அதெல்லாம் எனக்கு கிடையாது. ஏன்னா எல்லாம் அவங்க கவனிச்சிக்கிட்டாங்க. நாங்கள் சின்ன வயசு, நாங்கள் பாட்டுக்கு எங்கள் வேலையை பார்த்தோம், இருந்தோம். அப்படியே ஆண்டவரை பின்பற்றுறதுன்றது அப்படியே ஸ்மூத்தாக போயிட்டு இருந்தது. அப்புறம் கல்லூரிக்கு போனோம் பாருங்கள். கல்லூரிக்கு போன பிறகு வெளிநாட்டுக்கு போனேன். தூர தேசத்தில் போயிட்டு கையில் காசு இல்லை, நான் எடுத்துகிட்டு போக முடியாது. இங்கே அந்த காலத்தில் சட்டம், இங்கேருந்து காசை கொண்டு போக முடியாது.
போயாச்சு, காசு எடுத்துகிட்டு போக முடியல, அங்கே போய் மாட்டிக்கிட்டாச்சு. ஒரு துணி துவைக்கணும்னா கூட மிஷினில் போய் காசு போட்டால் தான் மிஷின் வேலை செய்யும், இல்லைன்னா செய்யாது. அப்படிப்பட்ட ஒரு இது. பயந்து போயிட்டேன், ஐயோ காசு ஆகி போக போதேன். வெறும் எட்டு டாலர் கையில் இருக்குது. அதை வச்சுக்கிட்டு கொஞ்ச நாள் சமாளித்தேன். அப்புறம் அதுவும் தீர்ந்து போச்சு. இனிமேல் எப்படி துணியை துவைக்கிறது, என்ன பண்ணுறது, கலக்கம் உள்ள பயம், ஒரு விதமான பீதி பிடிச்சிக்கிச்சு உள்ள. பயந்து போய் என்ன பண்ண போகிறோம், எனக்கு யார்கிட்டையும் கேட்டு பழக்கம் இல்லை, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் தெரியல. பயந்து போய் தனிமையில் அங்கே இருக்கிறேன், எனக்கு யாரும் தெரியல. அப்போ அப்போ தான் கடவுளை தேட ஆரம்பித்தேன். அது வரைக்கும் அப்படியே குரூப்பில் ஸ்மூத்தாக பாட்டு பாடிக்கிட்டு போய்கிட்டு கோயிலுக்கு போயிட்டு ஜெபம் பண்ணிக்கிட்டு இப்படி இருந்துட்டாச்சு இல்லையா. தனிப்பட்ட முறையில் கர்த்தரை விசுவாசித்து நம்பி கர்த்தர் மேலே நம்பிக்கையை வச்சு வாழ கற்றுக்கலையே. இது நிறைய பேருடைய பிரச்சனை இது பாருங்கள். ஆனால் வாழ்நாளில் என்னைக்காவது ஒரு நாள் இப்படி போய் மாட்டிக்குவோம் பாருங்கள். எங்கேயாவது ஒரு தனி சூழ்நிலையில் மாட்டிக்கிட்டு கர்த்தர் நமக்கு உதவி செய்தால் தான் முடியுங்கிற ஒரு நிலைமை உண்டாயிடுது, ஒரு நெருக்கடி உண்டாயிடுது. அந்த நேரத்தில் நம்ம வெறும் இந்த குரூப்பில் போயே பழக்கம் உள்ளவர்களுக்கு பிரச்சனை தான். ஏன் என்று சொன்னால் தனிப்பட்ட ஒரு அனுபவம் இல்லை. கர்த்தரை விசுவாசித்து கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார், கர்த்தர் நம்மளுக்கு உதவி செய்வார் என்று விசுவாசித்து பழக்கம் இல்லை. அது உண்டாகணும் பாருங்கள். தனிப்பட்ட சந்திப்பு, you have to have a personal encounter with God. தேவனோடு கூட தனிப்பட்ட விதத்திலே ஒரு சந்திப்பு உங்களுக்கு நிகழ வேண்டும். கர்த்தரை தனிப்பட்ட விதத்தில் அறிந்திருக்க வேண்டும். ஏதோ எங்கள் அப்பா அம்மா நாங்கள்லாம் ஒன்றா கோயிலுக்கு போனோமா அங்கே வந்தோம், அப்படி கிடையாது. தனிப்பட்ட விதத்தில் நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். அது வாழ்க்கையில் ரொம்ப அவசியம். நாளைக்கு அது நிச்சயமாக அவசியமாக இருக்கும். பல காலகட்டங்களில் இது அவசியமாக இருக்கும். அதுதான் உங்களை காப்பாற்றும். கர்த்தர் மேலே நீங்கள் வைத்திருக்கிற விசுவாசம் தான் உங்களுக்கு உதவி செய்ய போகிறது அந்த நேரத்தில். அப்போ அப்படி போய் மாட்டிக்கிட்டப்ப அங்கே பார்த்தேன், அங்கே சேப்பலில் பசங்க போய் ஜெபம் பண்ணிகிட்டு இருப்பானுங்க. நைட்டில் பன்னெண்டு மணிக்கெல்லாம் போனீங்கன்னா அங்கே ஒரு ஒரு ஓரமாக உட்காந்துக்கிட்டு இருட்டில் ஜெபம் பண்ணிகிட்டு இருப்பான் அவன் தனித்தனியாக. கொஞ்சம் நல்லா ஆவிக்குரிய பசங்கள்லாம் இருந்தானுங்க, பண்ணிகிட்டு இருப்பானுங்க. நானும் ஜெபம் பண்ணுவேன். நான் இந்த அளவுக்கு போய் நைட்டில் போய் தனியாக உட்காந்து ஜெபம் பண்ணுற அளவுக்கு அவ்வளோ பெரிய ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டி கிடையாது எனக்கு. ஏதோ ஒட்டு மொத்தமாக எல்லாரோடையும் சேர்ந்து பண்ணுவேன். ஆல் நைட் ப்ரேயருக்கு போயிருக்கேன், எல்லாம் பண்ணியிருக்கேன். மற்றபடி இந்த மாதிரி பழக்கம் கிடையாது எனக்கு. ஆனால் என்னுடைய நெருக்கடியின் மத்தியில் எனக்கு பண்ணணுன்ற ஆசை வந்துடுச்சு. எனக்கு கடவுளை தேடணும், கடவுள் தான் நமக்கு உதவி செய்யணும், யார்கிட்ட போய் இதை கேட்கறது அப்படின்னு சொல்லிட்டு நானும் போய் அந்த இருட்டில் ஒரு மூலையில் உட்காந்துக்கிட்டு சில நேரத்தில் கண்ணீர் விட்டு அழுதுருக்கேன். ஆண்டவரே என்ன பண்ணுறது என்னன்னு தெரியல, இங்கே கொண்டாந்து விட்டீரே, என்ன என் வாழ்க்கை என்ன ஆக போகுது, ரொம்ப நம்பி வந்திருக்கிறேன், நான் என்ன ஊழியம் செய்யணுமா, என்ன செய்யணும், இதில் எப்படி நான் வாழ்க்கையை தள்ளுறது அப்படின்ற மாதிரி ஒரு பயத்தில், என் எதிர்காலத்தை குறித்த பயம், அன்றைய தினத்தை குறித்த பயம், அடுத்த நாளை குறித்த பயம், இதெல்லாம் வந்து தாக்குது, கவலை தாக்குது. இது வரைக்கும் அந்த மாதிரி ஃபீல் பண்ணதில்லை. கண்ணீர் விட்டு அழுது இருக்கிறேன், கர்த்தரை தேடி இருக்கிறேன். அந்த நேரத்தில் அதன் மூலமாக எனக்கு கர்த்தரோடு ஒரு நெருக்கம் உண்டாச்சு. கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையை அப்போ தான் மாற்ற ஆரம்பித்தார். எனக்கு ஒரு தனிப்பட்ட அனுபவம் உண்டாச்சு. கர்த்தர் அற்புதமான விதத்தில் என்னுடைய தேவைகளை அங்கங்கே கரெக்டான நேரத்தில் அப்பப்போ சந்திக்கிறதை நான் பார்த்தேன். ஆச்சரிய அதிசயமாக என்னுடைய தேவைகளை சந்திக்கிறதை நான் பார்த்தேன். கடைசியில் கொஞ்ச நாள் பொறுத்து ஒரு பையனுடைய வீட்டுக்கு சம்மர் டைமில் ஹாலிடேஸ்க்கு போயிருந்தான். அவன் பாட்டி வீட்டில் கொண்டு போய் அங்கே போய் தங்கலான்னா சரின்னு போய் அங்கே போய் தங்குனான். அங்கே அவன் நிறைய ஒரு டீச்சிங் டேப்ஸ் அவன் போயிட்டு இருந்த சபையிலிருந்து ஒரு நல்ல அருமையான போதகர் போதித்த ரோமருக்கு எழுதின நிருபத்தை போதித்த டேப்ஸை அடுக்கி வச்சுருந்தான் ஏராளமாக. நான் வேறு வேலை இல்லாமல் அதை எடுத்து போட்டு கேட்க ஆரம்பித்தேன். ஆரம்பித்து அதில் மூழ்கிட்டேன். ஏன்னா அந்த மாதிரி அவ்வளோ நல்ல போதனைகள் நான் கேட்டதில்லை, பயங்கரமாக இருந்தது. கேட்டுட்டு இருந்தேன் பாருங்கள். அப்படியே கேட்டு பல நாட்கள் பல மணி நேரம் கேட்பேன் பாருங்கள். வெறும் சாப்பிட்றதுக்கு தான் வெளியே வருவேன். அந்த மாதிரி மூழ்கிட்டேன் அதில். அது வரைக்கும் அந்த மாதிரி வசனத்தை நான் கேட்டது கிடையாது. கேட்கணும்னு அந்த ஆவல் இருந்தது கிடையாது. ஆனால் இப்போ கர்த்தர் கொஞ்சம் உள்ள வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இது நடக்குது வேலை. அப்போ அதை கேட்டு கேட்டு மணிக்கணக்கில் கேட்டிருந்தேன். ஒரு நாள் என்ன பண்ணாங்க, ஒரு ப்ரேயர் மீட்டிங்க்கு போகலாம் வான்னு கூப்பிட்டு போனான் என் ஃப்ரெண்டு. சரி நான் அவன் கூட போனேன். போனாங்க பெண்கள் ப்ரேயர் மீட்டிங்கு. நாங்கள் ரெண்டு பேர் தான் ஆண்கள் போயிருந்தோம் அங்கே. அந்த அம்மா என்ன நினச்சதோ தெரியல, அந்த வீட்டம்மா சொன்னிச்சு, நீ பிரசங்கம் பண்ணுப்பா இன்னைக்குன்னு என்ன பார்த்து சொல்லிடுச்சு. நான் ஒரு நாளும் பிரசங்கமே பண்ணதில்லை, எங்கேயும் ஒரு சின்ன ப்ரேயர் மீட்டிங்கில் கூட பேசுனது கிடையாது. என்ன போய் பிரசங்கம் பண்ணிடுச்சு. நான் என்னான்னு முழிச்சிட்டு அந்த அம்மாவுக்கு ஏதாவது சொல்லலான்னு பார்க்குறேன். எனக்கு தெரியாதுமா அதெல்லாம் சொல்லலான்னு ஒன்றும் டைமும் கொடுக்க மாட்டேங்குது. கடகடன்னு ஆரம்பித்து விட்டுருச்சு மீட்டிங்கை. ஆரம்பிச்சுட்டு இவர் பிரசங்கம் பண்ணுவார்னு என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டுருச்சு. நான் எந்திரிச்சுனேன்னா எனக்கு என்ன மைண்டும் ஓடல, ஒன்றும் ஓடல. ஆனால் இத்தனை நாளாக கேட்டுட்டு இருந்தேன் பாருங்க, அப்படியே நிரம்பி இருக்குது என் உள்ளமும் என் மனதும் நிறைஞ்சி இருக்குது. கர்த்தரோட ஒரு பெரிய அனுபவம் எனக்கு. என் தேவைகளின் மத்தியில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்ற நிச்சயமற்ற தன்மை இருக்குது எனக்குள்ள. மத்தியில் கர்த்தரை நாடி தேடி இந்த வசனங்கள்லாம் கேட்டு அப்படியே உள்ளே அது ஃபுல்லாக நிறைஞ்சிருந்தது பாருங்கள். எந்திரிச்சு நின்ன கடகடன்னு நாங்கள் கேட்டது கேட்டது மனசில் வந்து புகுந்ததெல்லாம் அப்படியே வேலை செஞ்சு ஒரு பத்து நிமிஷம் பேச ஆரம்பிச்சிட்டேன். ஆரம்பிக்கும் போது ஒருத்தர் வந்தார். மனைவியை இறக்கி விட வந்தவர் எங்களை பார்த்து உள்ளே வந்தார். அவர் கேட்டுட்டு என் பிரசங்கத்தை கேட்டுட்டு முடிஞ்ச உடனே என்கிட்ட கேட்டார், தம்பி பிரசங்கம் பண்ண கூப்பிட்டா வருவியா எங்கேயாதுன்னாரு. சரின்னா அவர் யாருன்னே தெரியாது எனக்கு, வெளிநாடு இது, எனக்கு இருபது இருபது இருபத்தோரு வயசு எனக்கு, என்ன கூப்பிடுறாரு. நான் சரின்னு தலையாட்டினேன். எனக்கு என்ன சொல்கிறாருன்னு விளங்கலை எனக்கு சரியா. நம்மளை கொண்டு போய் எங்கேயாச்சும் பிரசங்கம் பண்ண வைப்பாங்களான்னு எனக்கு தெரியல. பார்த்தீங்கன்னா அறுபது நாளில் நாற்பது இடங்களில் பிரசங்கம் பண்ண வச்சார். பெரிய பெரிய நல்ல நல்ல சபைகளில், பாரம்பரிய சபைகள்லாம் கொண்டு போய் பிரசங்கம் பண்ண விட்டார். என்ன அவர் சொன்னால் எல்லாம் கதவு திறக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு ஆள். எப்படி வந்தார், எங்கேருந்து வந்தார், யார் இவருக்கு சொன்னது என்னன்னு ஒன்றும் தெரியல. என்ன அப்படி தூக்கி விட்டார், என்ன ஒரு பிரசங்கியார் ஆக்கி விட்டார் அவர். ஒரே சம்மரில் ஒரே சம்மரில் என் வாழ்க்கையை மாறிடுச்சு, என் எதிர்காலமே மாறிடுச்சு. திறந்த வாசல் எனக்கு உண்டாயிடுச்சு. எங்கும் போகக்கூடிய அளவுக்கு, பிரசங்கிக்கக்கூடிய அளவுக்கு கர்த்தர் எனக்கு செய்தார்.
இதெல்லாம் மறக்க முடியாது பாருங்க. ஒரு தனிப்பட்ட அனுபவம். கர்த்தருடைய விடுதலையை நம்ம அனுபவிச்சிருக்கிறோமா? கர்த்தருடைய உதவியை நம்ம அனுபவிச்சிருக்கிறோமா? கர்த்தர் நம்முடைய தேவையை சந்திச்சிருக்கிறாரா? கர்த்தர் நமக்கு ஒரு விடுதலையை கட்டளையிட்டிருக்காரா? நம்மளை எதுலேருந்து வியாதி படுக்கையிலேருந்து எழுப்பி இருக்கிறாரா? இந்த மாதிரி அனுபவங்கள்லாம் ரொம்ப முக்கியம் பாருங்க. ஆண்டவரை தனிப்பட்ட விதத்தில் அந்த நேரத்தில் நாம் அறிந்திருக்க வேண்டும். அதுதான் நமக்கு உதவ போகுது. சில நேரத்தில் தனியாக கிடப்போம், இக்கட்டான சூழ்நிலையாக இருக்கும், கர்த்தரை நோக்கி பார்க்க வேண்டியதாக இருக்கும். அப்போ கர்த்தரோடு நமக்கு ஆழமான ஒரு சந்திப்பு ஏற்கனவே இருந்தால் அதுதான் நமக்கு உதவ போகிறது. ஆகவே ஒவ்வொருவரும் தனிப்பட்ட விதத்திலே ஆண்டவரோடு ஒரு சந்திப்பு அவர்களுக்கு உண்டாகிறது மிகவும் அவசியம் என்பதை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ரொம்ப முக்கியம். ஏதோ கும்பலோடு கும்பலாக எங்கள் வீட்டோட போனேன், எங்களுக்கு இந்த கூட்டத்தோடு போனேன் போனேன் நல்லா இருந்துச்சுங்க, வந்தேன், நல்ல பாட்டு நல்ல அப்படி போதாது. உங்களுக்கு தெரியுமா ஆண்டவரை? உங்களை ஆண்டவர் பற்றி தெரியுமான்னு இல்லை, ஆண்டவரை அறிந்திருக்கிறீர்களா? தனிப்பட்ட விதத்தில் அறிந்திருக்கிறீர்களா? ரொம்ப முக்கியம். யாக்கோபு அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்துக்குள்ளே வர்றான். இப்போ தனிப்பட்ட விதத்தில் ஒரு பெரிய இது உண்டாகுது. அதுக்கு முன்னால் ஏதோ ஆண்டவரை பற்றி சில காரியங்கள் தெரியும், சில காரியங்கள் நடந்திருக்கு அவன் வாழ்க்கையில். ஆனால் இப்போ தனிப்பட்ட விதத்தில் அவர் அறிந்து கொள்ளுகிறான். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு இது. இந்த இக்கட்டான சூழ்நிலையில் கர்த்தர் அதை செய்கிறார்.